ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இனி வந்து இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை அடக்கணும்னா அன்னபூர்ணியால் இல்லை, கடவுள் ஆசீர்வாதத்தோட கண்டிப்பாக நம்ம விஜய்கிட்ட ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான அறிகுறி இந்த ப்ரோமோவில் தெரிஞ்சிருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோயின் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட விடாமல் இப்படி கேவலப்படுத்தி நம்ம ஹீரோயின் மனசையும் கஷ்டப்படுத்தினது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் பேசினோன்னே அன்னபூர்ணி வந்து என் பொண்ணு வந்து ஒன்றும் இல்லாதவ தான், ஆனால் அவள் மனசு தங்கம், ஆனால் நீங்கள் போட்டிருக்கிறதெல்லாம் தங்கம், உங்கள் மனசு சரியான சாக்கடை அப்படின்ற அளவுக்கு பேசிடுறாங்க. ஒன்றும் இல்லாத வெட்டி ஆளுங்கள்ட்ட பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா, எனக்கு பசிக்குது, அவள் வேற பாரு மயக்கத்தில் இருக்கா அப்படின்ற நிலையில் சொல்கிறாங்க. ஸோ குழந்தைக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஆனால் எல்லாரும் சாப்பிட்றாங்க, நம்ம ஹீரோயின் மட்டும் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து இந்தாங்க நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்றாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்றாங்க. இந்த நிலையில் அன்னபூரணியும் சரி நம்ம ம ஹீரோயினும் சரி கோயிலை சுற்றி வராங்க. அங்கே ஒரு அம்மா இருந்துக்கிட்டு என்ன உன் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்றாங்க. திரும்பி பார்த்தோன்னா புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை தானே, ஆத்தா தான் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எப்படி இவங்க கரெக்டாக நம்ம போகிறோம் சொல்கிறாங்கன்ட்டு. நம்ம அன்னபூர்ணிக்கு தன்னோட பிள்ளையோட வாழ்க்கைக்கு ஏதாவது இவங்க மூலிமா விடிவு கிடைச்சா நல்லா இருக்கணும். ஆமாம் தாயே, மாப்பிள்ளை வந்து என் பொண்ணோட சேர விடாமல் கூட இருக்கவங்க சதி பண்ணுறாரு. அவர் வந்து என் பொண்ணு மேலே இருக்க சின்ன கோவத்தினால சுத்தமாக வெறுத்து என் மனசு என் பிள்ளையோட மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு. என் பிள்ளையும் சரி மாப்பிள்ளையும் நல்லவங்க தான், சுற்றி இருக்கிறவங்க பண்ணுறதுனால என் பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி தான் மனசில் நினச்சதா சொல்லுவாங்க. கவலையே படாத ஆத்தா, அதனால தான் வந்து என் மூலியமாக சொல்லியிருக்காங்க, இந்த பிரச்சனையை கண்டிப்பாக ஆத்தா தீர்த்து கொடுப்பா, நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன்னுவாங்க. கண்டிப்பாக ஒரு கடுமையான விரதத்தை நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்க போகிறாங்க. அந்த விரதத்தை அவங்க தாண்டி வரப்போ தான் அதில் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். எதிராளிங்களுக்கு அதில் ஒரு பெரிய தோல்வி கிடைக்கும். நம்ம விஜய்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. எதை செய்யறதுக்கும் நான் தயார் அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக இறங்கி என்ன வேணால் பண்ண விஜய் கூட சேர்ந்து வாழ விஜய் மனசு மாறுறதுக்காக பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் அவங்க சொன்ன எல்லா எந்த பரிகாரம் எதுவாக இருந்தாலும் சரி, தீச்சட்டி எடுக்கிறது, விரதம் இருக்கிறது, எந்த வேணாலும் நம்ம ஹீரோயின் தாராளமாக செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக அது ஏதோ ஒரு ஒரு பரிகாரம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.